வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரொஃபஷனல் தமிழ் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டாங்க பிடி பிஆர்டிக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா துரதிருஷ்டவசமாக வந்து பார்த்திங்கன்னா வித்துஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா B.Lit முடித்தவங்கள ஒரு 154 கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வித்துஹெட்டில் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வித்துஹெட்டில் வச்சுருந்தாலுமே நீங்கள் சேஃப், இது வரைக்கும் சேஃபாக தான் இருக்குங்க. நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்குள்ளார வந்து உங்களுக்கு தேவையான சான்றிதழ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈக்குவலன் ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா அங்கே சப்மிட் பண்ணி ஆகணும். இப்போ இதுக்கோசரம் என்ன பண்ணுறீங்கன்னா தனியாக இப்போ 2 நாளுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் லிங்க் நான் கொடுத்துருந்தேங்க, வாட்ஸ்அப் லிங்க்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிலிட்டில் யார் யார் முடிச்சு வித்துகளில் இருக்கீங்களோ, அதாவது இந்த சிம்பிள் போட்டிருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்துகள் இஷ்யூஸ் இருக்குங்க. ஒரு சில பேர் பார்க்காம கூட இருந்திருக்கீங்க. இந்த வித்துகளில் இந்த கம்யூனல் டர்னில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிமார்க்ஸில் வச்சுருக்காங்க. இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்துகள் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா 165 கவுண்ட் வருங்க உங்களுக்கு. இந்த 165 வந்து பார்த்திங்கன்னா மீதி 9 பேருக்கு வந்து கீழே அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த கேட்டகிரி வந்து வேறு விதுங்க. அவங்கள வந்து டெட்டு குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ண சொல்லிக்கிறாங்க. இப்போ டிடிஎட் வந்து பார்த்திங்கன்னா இது சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க. இந்த இதில் இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த WH simple தான் போட்டிருக்கோம். அதனால் இந்த 9 பேரை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வித்துகள் வந்து 165 வருதுங்க. இந்த 165 வந்து அந்த 9 பேர் போயிட்டாங்கன்னா மீதி 154 பேர் தான் ஒரிஜினல் ஃபிகரு. இப்போ இதில் 110 கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிங்க் மூலமாக போட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிட்டாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்போ இந்த கேண்டிடேட்டு என்றைக்கே போதும் அவங்களுக்கான அடுத்த கட்ட நகருக்கு போகிறதுக்கு. இருந்தாலுமே அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற இந்த 44 டீச்சர்ஸ்க்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஜாயின் பண்ணால் இன்னும் சரியாக இருக்கும், நம்மளோட மூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நகருக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது தொடர்பாக தான் இந்த வீடியோ பார்க்குறேங்க. இப்போ இந்த தொடர்பாக அந்த நண்பர்கள் வந்து குழுவில் என்ன ஆலோசனை செஞ்சுருக்காங்கன்னா, அதாவது நாளை 26/8/2024 நாளை நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அண்ணாமலை யூனிவர்சிட்டி கிளம்புறாங்க. அதாவது 27/8/2024 செவ்வாய்க்கிழமை காலையில் 9 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்து எல்லோரும் அசம்பிள் ஆகிற மாதிரியும் அவங்களோட அடுத்த கட்ட முதல் மூவ் அங்கே தாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இது தொடர்பாக எல்லா ஆசிரியர்களும் இந்த வித்துகளில் யார் யார் இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒன்று சேர்றாங்க. இப்போது மற்ற இது வரைக்கும் இணையாதவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்டில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருங்க. Dhinakaran சார் ஒருத்தர், Abraham சார் ஒருத்தர், அவங்களோட 2 பேர் 2 நம்பர் கொடுத்துருங்க.
லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்துல.
நான் இப்போது அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட கண்டிங்கன்னா அவங்க வந்து அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதனால் அவங்க இப்போ எல்லா ப்ராசஸும் கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இணைஞ்சி உங்களோட சப்போர்ட்டை வந்து தெரிவித்தா போதும். மற்றபடி அவங்க வந்து எல்லாமே தயாராக இருக்காங்க. இது சம்மந்தமாக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங் போடுற மாதிரி இருக்கும், நான் சொல்லிடுறேன். அதனால் நீங்கள் வந்து இது வரைக்கும் இணையாத அந்த 44 பேர், அது தெரிஞ்சவங்க இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். அது நீங்கள் தனியாக கூட ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒற்றுமை தான் வந்து உங்களோட வெற்றியை தீர்மானிக்கும். அதனால் நீங்கள் தனித்தனியாக பிரியாமல் ஒட்டுக்காக சேர்ந்து உங்களுக்கான அடுத்த கட்ட நகருக்கு போனீங்கன்னா தான் வெற்றிக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த இதை ஈக்குவலன் ஜிஓ வாங்க முடியும். முதல் நகர்வாக அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வர செவ்வாய்க்கிழமை காலையில் 9 மணிக்கு எல்லாமே அசம்பிள் ஆகுறாங்க. அதனால் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கான கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துறேன். ஏதாச்சும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்லேயே முடிஞ்ச அளவுக்கு இணைய பாருங்கள். இல்லைனாலும் நாளைக்கு காலையிலுக்குள்ளார இணைஞ்சிருங்க. Okay, thank you friends.